திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இணையமானது இன்றைக்கு உலகத்தை சுருக்கி இருக்கிறது. உலகத்தை அணுகுவதற்கு முக்கியமாக இணையம் கருதப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்களால் அதிகம் விரும்பி இயக்கப்படுகிற அல்லது இளைஞர்களால் விரும்பி அணுகக்கூடிய ஒன்றாக இணையம் இன்றைக்கு காணப்படுகிறது. பதினோரு வயது முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட அநேக இளைஞர்கள் இருளிலே மூழ்கி இருப்பதாக ஒரு ஆய்வின் அடிப்படையில் தகவல் ஒன்று கூறப்பட்டிருக்கிறது. உலக அளவிலே ஆபாச படங்களை பார்ப்பதிலே உள்ள முக்கிய முப்பது நாடுகளில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருப்பதாக அந்த ஆய்வில் குறிப்பிட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக அளவிலே ஆபாச படங்களை அதிகமாக பார்ப்பதில் முதல் முப்பது நாடுகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பொருளாதார வளர்ச்சியில் இன்னும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பலவிதமான ஆசீர்வாதங்களில் முன்தங்கி இருக்க வேண்டிய நம்முடைய தேசமானது ஆபாச படங்களை பார்ப்பதிலே மூன்றாவது இடத்தில் இருக்கிறதென்றால் அது வேதனைக்குரிய ஒரு காரியம். நாம் அதை குறித்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த ஆய்வின் அடிப்படையிலே பிலிப்பைன்ஸ் நாடானது முதலிடத்தில் இருக்கிறது. ஆபாச படங்களை பார்க்கும் நாடுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அந்த ஆய்வின் அடிப்படையில் பிலிப்பைன்ஸ் நாடானது முதலிடத்தில் இருக்கிறது என்றும், போலாந்து இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்றும், இந்திய தேசமானது மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் மாற்றப்பட வேண்டும். இந்திய இளைஞர்களில் பதினோரு வயது முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள்தான் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் இந்த ஆபாச படங்களை பார்த்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அதிலே கூறப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இளைஞர்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு ஆபாச படங்களானது எந்த விதத்திலும் வீடுகளை நோக்கி வருவதற்கு தங்கு தடையின்றி காணப்படுகிற சூழலை பார்க்க முடிகிறது. இருக்கிற இடங்களிலிருந்தே பாவம் செய்வதற்கான அத்தனை வழிகளும் இன்றைக்கு மனுக்குலத்திற்கு மிகவும் எளிதாக கிட்டியிருக்கிறது. அந்த வகையில் இளைஞர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆகவே இளைஞர்களை பாதிக்கிற இப்படிப்பட்ட இச்சையான காரியங்களிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இது நிமித்தமாக தான் இன்றைக்கு பலவிதமான பாவ சம்பவங்களை நாம் பார்க்க முடிகிறது. தேசத்தில் நடைபெறுகிற வன்முறைகள், கொலைவெறி சம்பவங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை பார்ப்பது நிமித்தமாக ஊக்குவிக்கப்படுகிறது.
ஆகவே இந்த நிலையிலிருந்து நம்முடைய தேசம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இச்சைகளை, விபச்சாரத்தை, வேசித்தனத்தை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் கடைசி மணித்துளி மாறி கடைசி நிமிடங்களுக்குள் நாம் வந்திருக்கிறோம். ஆகவே இனி எப்பொழுது இந்த உலகம் முடிவுக்கு வரும், எப்பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் வருகை இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆகவே சாத்தான் இன்றைக்கு மனிதர்களை இச்சையிலும் பாவத்திலும் விழத்தள்ளி அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த சூழ்நிலையிலிருந்து நம்முடைய தேசம், தேசங்கள், நம்முடைய இளைஞர்கள் குறிப்பாக விடுவிக்கப்பட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் ஆண்டவரை அதிகரித்து வருகிற ஆபாச வலைத்தளங்களை பார்க்கிற ஆண்டவரே, அந்த ஆய்வு அடிப்படையிலே எங்களுடைய இந்தியா தேசமானது ஆண்டவரே ஆபாச படங்களை பார்க்கிற அந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உலக அளவில் இருப்பதை எண்ணி நாங்கள் வேதனையோடு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பதினோரு வயது முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட இளம் பிள்ளைகள் ஆண்டவரே ஐம்பத்தி மூன்று சதவீதம் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறதேப்பா. இன்றைக்கு மனுக்குலத்தை வீழ்த்தும்படியாக இணையதளமானது ஆண்டவரே பல விதத்திலும் சாத்தானுடைய தூண்டுதலினாலே ஆண்டவரே இளைஞர்களை வலைக்குள்ளே அகப்படுத்தி பாவ இச்சைகளில் விழ வைத்து அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றிக்கொண்டிருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தேசத்தில் இப்படிப்பட்ட இச்சையான காரியங்களை விதைக்கிற பொல்லாத சத்துருவின் தந்திரங்கள் முறியடிக்கப்பட ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இப்படி ஆபாச வலைதளங்களில் சிக்கி இருக்கிறார்களோ எங்களுடைய இளம் தலைமுறையினர் அதிலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். அவர்களுக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயம் உண்டாகட்டும். அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இதில் கட்டப்பட்டிருக்கிற வாலிப இளைஞர்கள், சிறுமிகள் ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். பெண்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். பெரியவர்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயாவை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இப்படிப்பட்ட இச்சையின் ஆவி எங்களுடைய தேசத்தை விட்டு வெளியேறும்படியாக நாங்கள் கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும், சுத்திகரிப்பு உண்டாகட்டும். எங்களுடைய இளைஞர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டவரே தகப்பனே, ஆபாச வலைதளங்களை பார்க்கிற அந்த பட்டியலில் எங்களுடைய தேசம் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்பதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அதிலிருந்து எங்களுடைய தேசம் ஆண்டவரே நீக்கப்பட்டு மாற்றியமைக்கப்பட வேண்டும். பல்வேறு ஆசீர்வாதங்களில் எங்களுடைய தேசம் முன்தங்கி இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களில் எங்களுடைய தேசம் ஆசீர்வாதமான தேசமாக மாற்றியமைக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.